NM Ilamuruga Selvan, ETC ID 00035. நான் வந்து டிடிஓ ஸ்கீமில் இருக்கேன். நான் 2 வருஷம் 8 மாதமாக எவரெஸ்ட்டோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட. எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து டூர் வெஹிக்கிள் ஓட்டியிருந்தேன், கிறிஸ்டா, பெங்களூர், கேரளா, விஜயவாடா, அந்த மாதிரி அவுட் ஆஃப் தமிழ்நாடு எல்லாமே ஓட்டியிருந்தேன். இங்கே வந்தது பிறகு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் வேலை பார்க்குறேன். இப்போ எவரெஸ்ட்டில் நான் கிட்டத்தட்ட 3 வருஷமாக ஆக போகுது. 3 வருஷமாக அந்த சாட்டிஸ்ஃபைடாக இப்போ வரைக்கும் நான் இருக்கிறதுக்கு காரணம், இப்போ இவங்க இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிற விஷயங்கள், பல விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று, இப்போ நைட்டு பிக்கப், இப்போ பிரேக் டவுன் ஆகுதுன்னா 2:30 மணிக்கு ஈசிஆரில் பிரேக் டவுன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதை இவங்க நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம்னா ஆப்பில் அதை இவங்க உடனே ரெஸ்பான்ஸ் கொடுத்து, இங்கே 3 ஸ்டாஃப்பு தனியாக எம்ப்ளாய் போட்டிருக்காங்க. டிஎம்மு, அசிஸ்டண்ட்டு, ஒர்க் ஷாப்பு, அங்கே பிக்கப் ரெக்கவரி வெஹிக்கிள் எல்லாமே ரெடியாக இருக்குது. அதை இப்போ ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேன்டீனு இப்போ டிரைவருங்க இப்போ வர்றாங்க, அங்கேருந்து வந்த சர்வீஸ் விட்டுட்டு இங்கே ஒர்க் ஷாப்பில் வெயிட் பண்ண பசியோடு இருப்பாங்க. வெளியில் போய் சாப்பிட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்போ அப்படி இல்லை, உள்ளேயே கேன்டீன் ஃபெசிலிட்டி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ரீசெண்டாக 2 வாரம் ஆகுது. அது இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தேன், உள்ளே போய் கூட பார்த்தேன். ரொம்ப ஃபேண்டாஸ்டிக், க்ளீனாக நீட்டாக இருக்குது. எல்லாம் எம்ப்ளாயி கூட, எவரெஸ்ட் எம்ப்ளாயி எல்லாமே இங்கே தான் சாப்பிட்றாங்க கேன்டீனில். அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸு ரொம்ப ப்ராடாக தான் இருக்குது. இது வந்து நமக்கு வந்து பெரிய ப்ளஸ். இது பர்டிகுலராக சொல்லப்போனால் சர்வீஸு அங்கங்கே பிரேக் டவுன் ஆகி நின்னது, டயரு பேட்ரி இல்லாமல் நின்றுட்டு இருந்தது. அதுக்கு இவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணி நல்ல நிலைமை கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம எல்லா டிரைவர் சார்பாக நான் வரவேற்கிறேன். ஏன்னா நான் ஒரு ரொம்ப சீனியர் டிரைவருங்கிற விஷயத்தில் நான் வரவேற்கிறேன். அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஷாப்பில் எல்லா கம்ப்ளைண்ட்டும் அட்டன் பண்ணி கொடுக்குறாங்க அருமையாக. இப்போ பத்தாததுக்கு வாட்டர் சர்வீஸு அதுவும் இங்கேயே இருக்குது, உள்ளே இருக்குது. அதை நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. ஆடி மாதம் முன்னிட்டு இப்போ 850 ரூபாய்க்கு கார் கொடுத்துட்ருக்காங்க. இதுவே அதிக ட்ரிப்பு எடுத்தோம்னா நாளைக்கு 500 ரூபாய் பே பண்ணுற அளவுக்கு வாடகை குறைந்து வரும். சக டிரைவர்கள் எல்லாரும், பழைய டிரைவராக இருந்தாலும் சரி, புதுசாக சேர்ந்தவர்கள் எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதிகமாக சம்பாரித்து கம்பெனிக்கும் நமக்கும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. எவரெஸ்ட்டில் சேர்ந்ததுக்கு நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இனி வரும் காலங்களிலும் ரொம்ப சந்தோஷத்தோட நான் வேலை பார்ப்பேன். நன்றி, thank you.